தருமபுரியில் அருள்மிகு ஸ்ரீ சக்தி மாரியம்மன் கோவில் 44ஆம் ஆண்டு மாரியம்மன் திருவிழா. தருமபுரி அண்ணா நகர் எம்ஜிஆர் நகர் நடு மாரியம்மன் கோவில் தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சக்தி மாரியம்மன் கோவில் 44ஆம் ஆண்டு மாரியம்மன் திருவிழா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு 8/9/2025 அன்று காலை 5:30 மணிக்கு மேல் 6:30 மணிக்குள் கொடியேற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. 9ஆம் தேதி பகல் 2 மணியளவில் அம்மனுக்கு கூழ் ஊற்றுதல் நிகழ்ச்சியும் மாலை அம்மன் திருவீதி உலாவும் நடைபெற்றது. 10ஆம் தேதி காலை 8 மணியளவில் கங்கை பூஜையும் பூ மிதித்தல் சிறப்பு பூஜையும், அதனைத் தொடர்ந்து அம்மன் ஊர்வலம், தீச்சட்டி எடுத்தல், அலகு குத்துதல், ஊர்வலம் நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து காலை 10 மணி முதல் மதியம் 12 மணி வரை மாவிளக்கு எடுத்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இரவு 8 மணி அளவில் ஸ்ரீ அம்மன் திருவிளையாடல் நாடகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து 11ஆம் தேதி காலை 8 மணி முதல் 10 மணி வரை அம்மன் ஊர்வலம், மஞ்சள் நீராட்டு விழாவும் கங்கையில் விடுதலும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தர்மபுரி எம்ஜிஆர் நகர் அருள்மிகு ஸ்ரீ சக்தி மாரியம்மன் அன்னதான கமிட்டி சார்பாக பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் நடைபெற்றன. இதற்கான ஏற்பாடுகளை ஊர்கவுண்டர் கிருஷ்ணன், எம்ஜிஆர் நகர் தெய்வத்திரு சித்தன், மந்திரி கவுண்டர் பரமசிவம், கோல் கவுண்டர் லோகநாதன், கரக பூசாரி சுரேஷ், கோவில் பூசாரிகள் சிங்காரவேல், சந்தோஷ் மற்றும் ஊர் பொதுமக்கள், விழா குழுவினர் உட்பட நண்பர்கள், நற்பணி மன்றம் இளைஞர்களும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.